வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கோல்டுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ கடந்த சில மாதங்களாகவே பார்த்துட்டு இருந்தோம், ஒரு பெரிய ரேலியில் இருந்தது. ஸோ இந்த வருஷம் மட்டுமே வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் கிட்ட ப்ரைஸ் வந்துட்டு ரேலியில் இருந்ததை நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் இப்போ மண்டே கூட வந்துட்டு ஒரு ஆல் டைம் ஹை தான் வந்துட்டு ஹிட் பண்ணியிருந்தது. ஆனால் அடுத்த ஒரு மூணு நாளாக பார்க்கும்போது ஒரு ஃபால் தான் பார்க்குறோம் இல்லையா? ஸோ அது எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு ஃபால் இல்லை அப்படின்னாலும் ஒரு ப்ரைஸ் ஃபாலை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ கரண்ட்லி கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்றதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது தான் மேடம். போன வாரம் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இது வந்து ஆல்ரெடி ரொம்ப யூஃபோரிக் ஸ்டேஜில் இருக்குது. So any time price correct ஆகும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ அதே தான் இப்போ மூணு நாளாக நடந்துகிட்ருக்கு. பேசிக்காக பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் கிட்ட இறங்கியிருக்கு. அதாவது நான் சொல்கிறது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில், இந்தியா மார்க்கெட் நம்ம அப்புறம் வரும்.
ம்
ஸோ சில்வர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு டென் பர்சன்ட் கிட்ட இறங்கிருக்கு சில்வர் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட். அதாவது சில்வர் வந்து ஃபிஃப்டி ஃபோர் டாலர்ஸ் இருந்தது ஒரு அவுன்ஸு. ஃபிஃப்டி ஃபோர் டாலர்ஸ்லேருந்து இப்போ இன்றைக்கி வந்து forty eight forty eight low அடித்து இப்போ ஃபார்ட்டி நைன் டாலர்ஸில் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி நைனா ஃபைவ் டாலர்ஸ் வந்து உங்களுக்கு குறைஞ்சிருக்கு, which is close to ten percent.
ம்
Okay, இது ஒரு பக்கம். கோல்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட் குறைஞ்சிருக்கு கோல்டு. அது வந்து four thousand three hundred something, four thousand அந்த மாதிரி இருந்தது. இப்போ four thousand one hundred something இருக்குது இன்றைக்கி டுடே. அதாவது ஓவராலாக ஃபைவ் பர்சன்ட் கோல்டு இது இருக்குது. ஸோ இது எல்லாம் மெயின் ரீசன் வந்து இப்போ கரண்ட் ப்ரைஸ் இப்படி தான் இருக்குது. இது என்ன ரீசனாக, நம்ம ஊரில் இந்த பண்ணையார் சொல்லுவாங்கல்ல, ஊரில் ஒரு பண்ணையார் இருந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவாருன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க ஃபன்னியாக.
ம்
அதே தான் இப்போ நடக்குது. பேசிக்காக ரெண்டு பண்ணையார் இருக்காங்க, யாருன்னு உங்களுக்கு தெரியும். ட்ரம்ப் ஒருத்தர், ஜி Jinping.
Xi Jinping,
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, I think ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வேர்ல்ட்ஸ் பிக்கஸ்ட் கன்சியூமர் யார்? U S.
S,
World's biggest producer யார்? சைனா.
China.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹோல் வேர்ல்டை இப்போ கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெளில சண்டை போடுறாங்க, அதெல்லாம் ஓகே. பட் இப்போ லுக்ஸ் லைக் இவங்க அவங்க ஒரு அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, இவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, மார்க்கெட் கீழே விழுது. அப்புறம் ரெண்டு பேரும் திருப்பி அதை வந்து ஒரு மாதிரி சமரசமாக போகிறாங்க, போனோன்னு திருப்பி மார்க்கெட் ஏறுது. ஸோ இப்போ இதில் என்ன ஆகுதுன்னா, இப்போ மார்க்கெட் கீழே வரும்போது இந்த நியூஸ் தெரிஞ்சவங்கெல்லாம் மார்க்கெட் டவுனை வாங்கிடுறாங்க. திருப்பி இது வரும்போது விற்றுட்டு திருப்பி.
ம்
ஸோ இது ஒரு மாதிரி காற்றல் மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. நான் ஒரு ஹை லெவலில் நான் சொல்கிறேன் நான். பட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த வீக்கெண்ட் லாஸ்ட் த்ரீ டேஸாக வந்து ட்ரம்ப் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். அதாவது என்னென்னா, அவங்க போன வாரம் ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ்க்கு கர்ப் பண்ண போகிறோம், அதாவது எக்ஸ்போர்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்க போகிறோம்னு சொன்னதுனால தான் உளுந்து பயங்கரமாக சில்வரும் இதுவும் ஏறிச்சு.
சைனா. ம்
ஓகே, அதை வந்து அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன்லாம் கொடுத்தாங்க. இவர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் போட்டார். பட் இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் போட்டால் அது வந்து சரியாக இருக்காது சொன்னதே இவர் தான். இப்போ இவரே என்ன சொல்கிறாரு, அது வந்து போட்டால் சஸ்டைனபிள் கிடையாதுங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டார். போட்டதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாமே கூல் டவுன் ஆகிட்டு எல்லாமே பேக் டு நார்மல் வந்துடுச்சு.
ம்
ஸோ இதுதான் வந்து இந்த கோல்டு ப்ரைஸ் விழுந்ததுக்கான ரீசன். இந்த ten percent and five percent கரெக்டானது reason வந்து அங்கே ட்ரம்ப்பும் ஜின் ஜின்பிங்கும் வந்து ஒரு மாதிரி ஒரு கூல் ஆஃப் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அதனால ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஈக்விட்டி ஏற ஆரம்பிச்சிடுச்சு, கோல்டு சில்வர் இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்னொரு இதில் இம்பார்ட்டண்ட்டான ஈவெண்ட் வந்து என்னென்னா அவங்களோட டாக்ஸ். ஸோ அந்த டாக்ஸ் என்னங்கிறது நம்ம இதில் பார்ப்போம் நம்ம. ஸோ இதுதான் கரண்ட் ப்ரைஸ். பட் இந்தியாவில் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இப்போ யூஎஸில் வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ப்ரைஸ் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறோம். இந்தியாவில் வந்து one lakh sixty two thousand silver per K G price, அதாவது Overall market price. இப்போ சென்னை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் கிட்ட இருக்குது, எயிட்டி எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட இருக்குது. ஸோ இப்போ இந்தியாவில் குளோபலில் விலை குறைஞ்சாலும் இந்தியாவில் இன்னும் விலை குறையல, புரியுதா உங்களுக்கு? இன்னுமே வந்து இந்தியாவில் ப்ரீமியம் வந்து இன்னும் ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் இந்தியாவில் ப்ரீமியம் இருக்குது.
ம்
அது ஏன்னா நமக்கு ஷார்ட் சப்ளை இருக்குது இங்கே. ஸோ அதனால தான் வந்து கரண்ட்டாக வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸில் இருக்குது மேடம். இந்த ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அங்கே குறைஞ்ச மாதிரி இங்கே குறைஞ்சிருக்கணும். ஓகே, பட் இங்கே என்ன குறைஞ்சிருக்குன்னா நம்மளோட ப்ரீமியம்லேருந்து தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்க முடியும்.
ம்
ஆக்சுவல் ப்ர சில்வர் ப்ரைஸ் நீங்கள் அங்கே டாலர்லேருந்து இங்கே கன்வெர்ட் பண்ணிங்கன்னா அந்த ப்ரைஸ்க்கு இன்னும் இந்தியாவே வரல. சென்னை மா சென்னை மார்க்கெட் இந்தியா மார்க்கெட்டோட இன்னும் ஒரு, நான் இந்தியா மார்க்கெட்னு சொல்கிறது ஒரு டெல்லி பாம்பே ப்ரைஸ் எடுத்தீங்கன்னா one lakh sixty two thousand சொல்கிறாங்க.
ம் ம்
இன்றைக்கி சென்னை மார்க்கெட் எடுத்தீங்கன்னா one lakh eighty thousand.
eighty thousand.
ஆனால் நீங்கள் போய் மார்க்கெட்டில் போய் கேட்டிங்கன்னா one lakh eighty five thousand, one lakh ninety thousand சொல்லுவாங்க. ஸோ ஓவராலாக வேர்ல்டு வைடு கொஞ்சம் ப்ரைஸ்லாம் கரெக்டாகி நார்மல் ஸ்டேஜுக்கு வந்தாலும் இந்தியாவில் வந்து இன்னும் அந்த ஹைலைட் எலிவேட்டட் லெவல்ஸில் தான் இருக்குது.
ஸோ இப்போ ஜியோ பொலிட்டிக்கலி இப்போ ட்ரம்ப், ஜி ஜின்பிங் அவர்கள் தான் இதுக்கான ரீசன்ற மாதிரி பேசியிருந்தோம். இப்போ இன்னொரு பக்கம் இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டும் ஒரு முக்கியமான ரீசன் இல்லையா சார்? ஸோ இந்த rupee dollar exchange rate. So இப்போ இந்தியா ருபி பார்த்தோம்னா ஒரு ஒன்று ஒரு ரூபாய் கிட்ட அப்ரிஷியேட் ஆயிருந்ததும் பார்த்தோம். ஸோ இதோடைய ரோல் என்ன சார், கோல்டுடைய அப்ரிசியேஷன்?
இல்லை, இந்த இந்த ரோல் நம்ம இங்கே எடுக்க முடியாது. சி எப்படின்னா இப்போ அங்கே டாலரை வச்சு தான் நம்ம சில்வர் அண்ட் கோல்டு ப்ரைஸ் தான் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். ஏன்னா டாலர் கீழே இறங்க இறங்க so gold and silver price மேலே ஏறும்.
Gold increase ஆகும்,
ஓகே, ஸோ நம்ம அதை வச்சு தான் கோல்டு சில்வர் ப்ரைஸை பார்க்க முடியும். இந்தியாவோட அப்ரிசியேஷன் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியா ஒன் ருபி அப்ரிஷியேட் ஆயிருக்கும், பட் வேற மற்ற இன்டர்நேஷ்னல் கரன்சிஸ்க்கு எகென்ஸ்டாக டாலர் கீழே விழுந்துருக்கும். ஸோ நீங்கள் எப்படி அதை பார்க்கணுன்னா டாலர் இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ டாலர் இண்டெக்ஸில் அது டாலர் வந்து மேலே ஏறுதான்னு பார்க்கணும். டாலர் டாலர் இண்டெக்ஸில் டாலர் வந்து லாஸ்ட்டாக நம்ம லாஸ்ட் வீக் சொல்லும் போது நைன்ட்டி சிக்ஸ் நைன்ட்டி எயிட் இருந்தது. நான் இன்றைக்கி நான் செக் பண்ணல நான். ஸோ நம்ம அது அது கொஞ்சம் மேலே ஏறினா தான் உங்களுக்கு கோல்டு ப்ரைஸ் கீழே இறங்கும். பட் அது எப்போ இறங்கும் அப்படின்னா இவங்க வந்து இப்போ யூஎஸ் வந்து அங்கே ஷட் டவுனில் இருக்காங்க. ஷட் டவுன்னா அவங்களோட ஆஃபீஸஸ் ஃபுல்லாக ஷட் டவுனில் இருக்காங்க.
கவர்மெண்ட் ஷட் டவுன்.
அது வந்து ஒரு ஒரு அது எப்போ திருப்பி ஓப்பன் பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து இந்த டாலர் மேலே கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்து மேலே ஏற ஆரம்பிக்கும். மேலே ஏறணும்னா கோல்டு மேலே கீழே இறங்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம இந்தியா ப்ரைஸை வச்சு இதை நம்ம கால்குலேட் பண்ணுறது வந்து அந்தளவுக்கு அக்யூரேட்டாக இருக்குது.
ஸோ இந்த ப்ரைஸ் ஃபாலை இப்போ நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது? ஸோ இது ஒரு ஷார்ட் டேர்ம், ஒரு டெம்பரரி ஃபால் தான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா? ஏன்னா இப்போ சமீபத்தில் பார்த்த அவுட்லுக் அவுட்லுக் எல்லாருமே வந்துட்டு இப்போ அடுத்த ஆறு மாதத்துக்கெல்லாம் குறையிற மாதிரி இல்லை, கண்டிப்பாக ரேலி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ஒரு ஃபால் இருக்குது அப்படின்னா இப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஃபியூச்சரில் இந்த ப்ரைஸஸ் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
இது ரெண்டு ரெண்டு ஸ்டேஜாக வச்சுக்கலாம். ஒரு ஸ்டேஜ் வந்து நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடியே வாங்கி நல்லா ப்ராஃபிட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் மேபி ஒரு five five percent ten percent நீங்கள் ப்ராஃபிட் மட்டும் புக் பண்ணிக்கலாம். பட் அது கூட வேணும்னா பண்ணலாம், இல்லைனா நீங்கள் ஹோல்டு ஹோல்டு பண்ணிக்கலாம் இப்போதைக்கு. ஓகே, இப்போ ரெண்டாவது கேட்டகரி வந்து இனிமேல் தான் வாங்க போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிக்கலாம் இப்போலேருந்து. ஏன்னா இப்போ நல்லாவே பா பார்த்தீங்கன்னா இப்போ இடிஎஃப் பொறுத்த வரைக்கும் ஹை என்ஏவிலேருந்து கீழே குறைஞ்சிடுச்சு. ஓகே, ஸோ இப்போ வாங்கணும்னா நீங்கள் வந்து புதுசாக வாங்குறவங்க ஒரு லாட்டில் வாங்க ஆரம்பிக்கலாம். One lot, two lot, three லாட்னு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிக்கலாம். அது ஒன்று. இப்போ இது ரெண்டுக்கும் நடுவில் ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, போன வாரம் வாங்கினவங்க, அதுக்கு முந்தின வாரம் வாங்கினவங்களாம், அவங்கெல்லாம் வேறு வழியே கிடையாது, வெயிட் பண்ணி தான் ஆகணும் ஆறு மாதம்.
ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் போன வாரம் வாங்கியிருக்கிறது வந்து ஹை ப்ரீமியம்லாம் வாங்கியிருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ சில்வர் ப்ரைஸ் அஞ்சு பர்சன்ட் ஆறு ஆறு பத்து பர்சன்ட் மேலே ஏறினாலும் அவங்க ப்ரைஸ் வர்றதுக்கு இன்னும் டைம் ஆகும். ஸோ அப்படி தான் இருக்குது. பட் கோயிங் ஃபார்வர்டு வந்து இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை நீங்கள் எப்படி போகுதுங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இப்போ ரிசல்ட் சீசன் வந்துடுச்சு, எல்லா கம்பெனிஸும் ரிசல்ட்ஸ் வந்து நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது இப்போ வந்த வரைக்கும் ரிசல்ட்ஸ் வந்து டீசெண்டாக இருக்குது.
ம்.
அதனால ஸ்டாக் மார்க்கெட் ஏற ஆரம்பிக்குது. ஸோ இந்த பக்கம் ஸ்டாக் மார்க்கெட் ஏற ஏற ஃபண்டு வந்து அங்கேருந்து இந்த பக்கம் வர ஆரம்பிக்கும். ஐ மீன் கோல்டுலேருந்து இந்த பக்கம் ஃபண்ட் மூவ் ஆக ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ அப்போ வந்து இங்கே வந்து ஒரு கூலிங் எஃபெக்ட் இருக்கும். கொஞ்சம் ப்ரைஸ் ரொம்ப அடித்து ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட்லாம் ஏறாமல் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ பர்சன்டில் இருக்கும்.
ஓகே.
அப்போ வாங்குறவங்க வாங்கிக்கலாம் உள்ள.
ஸோ இப்போ நம்ம ரீசெண்டாக பேசும்போது நீங்கள் ஒன்று சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த கோல்டு ப்ரைஸஸோடைய ரேலிக்கான ரீசன் வந்துட்டு இவங்க ஒரு ஆர்டிஃபிஷியல் ரைஸ் தான். ஸோ இந்த பல எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் தான் வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் ரைஸ் பண்ணுது அப்படின்னு. இப்போ இன்னொரு பக்கம் பார்க்குறோன்னா இப்போ இந்தியாவில் ஆப்வியஸ்லி அக்டோபர் மந்த் ரிசல்ட் மந்த்னு சொல்லியிருந்தீங்க. அதனால இப்போ ஈக்விட்டி பக்கம் மூவ் ஆகிறதுக்கான ஒரு இதுவும் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் ரைஸும் இருக்குது, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஒரு நார்மலான ஒரு கண்டிஷன் இருக்கு இல்லையா சார்? ஸோ இதை எப்படி சார் பார்க்கலாம்?
ஸோ இப்போ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ப்ராப்ளம் இந்தியாவுக்கு தான். ஓகே, ஸோ இது எல்லா இடிஎஃப்லேயுமே இருக்குது. இன்டர்நேஷ்னல் இடிஎஃப்லேயும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. நம்ம சில்வர் கோல்டு இடிஎஃப்லேயும் இந்த ப்ராப்ளம், சில்வர் கோல்டு இடிஎஃப் இந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது. இப்போ ஷார்ட் சப்ளை வந்த உடனே அதுலேயும் இந்த ப்ராப்ளம் வந்துச்சு. அதாவது பேசிக்காக என்னென்னா, இப்போ நீங்கள் சில்வர் ஃபிசிக்கல் சில்வர் வாங்குறீங்கன்னா அங்கேயுமே நான் சொன்னேன் ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட். ஆனால் இந்தியாவோட market price one lakh sixty thousand, international market price இன்னும் கம்மியாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம ப்ரீமியம் கொடுத்து தான் வாங்குறோம். பட் இடிஎஃப் பொறுத்த வரைக்கும் இதை விட ஜாஸ்தியாக ப்ரீமியம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு நிப்பானோட சில்வர் பீஸ் எடுத்துட்டிங்கன்னா one eighty rupees. Okay, one eighty rupees போன வாரம் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ அதோட என்ஏவிலேருந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் மேலே ஐ இண்டிகேட்டிவ் என்ஏவி. இண்டிகேட்டிவ் என்ஏவினா நீங்கள் சில்வர் இடிஎஃப் வாங்கும்போது எவ்வளோ இடிஎஃப் அவன் இது வரைக்கும் யூனிட்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கானோ அதுக்கான சில்வர் அவன் வாங்கி வச்சிருப்பான் நிப்பான்.
ம்.
ஓகே, அவன் புதுசாக யூனிட்ஸ் எதுவும் க்ரியேட் பண்ணல. ஸோ இப்போ இருக்கிற யூனிட்ஸ்க்கு டிமாண்ட் ஜாஸ்தியாக இருந்தனால நிறைய பேர் ப்ரீமியம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ ஐ இண்டிகேட்டிவ் என்ஏவிலேருந்து இருபது பர்சன்ட் மேலே போயிடுச்சு. ஸோ இப்போ கீழே விழுந்தது என்னென்னா, போன வாரம் ஒன் எயிட்டி ருபீஸ் இருந்த சில்வர் சில்வர் இடிஎஃப் வந்து இப்போ one forty six one fifty ருபீஸ்க்கு வந்துருக்கு. தேர்ட்டி ருபீஸ் கிட்டத்தட்ட ஒரு twenty five twenty six percent குறைஞ்சிருக்கு.
percent
இது வந்து அங்கே சில்வர் எவ்வளோ குறைஞ்சிருக்கு நான் சொன்னேன் பத்து பர்சன்ட் தான் குறைஞ்சிருக்கு. ஆனால் இங்கே ப்ரைஸ் ட்ராப் எவ்வளோ இருக்குது? Twenty five percent drop ஆயிருக்கு.
முப்பது பர்சன்ட் கிட்ட.
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ட்ராப் ஆகியும் நம்ம அந்த ப்ரைஸ் என்ன மேட்ச் பண்ணல.
ம்.
அதுதான் எங்கள் ப்ராப்ளம். ஸோ நீங்கள் அந்த ப்ரீமியம் வந்து இவ்வளோ குறைஞ்சுமே இந்தியாவில் ப்ரீமியம் ப்ரைஸ் இன்னும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. அது வந்து இன்னும் போகிற போக இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் இந்த ப்ரீமியம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இந்த ஈக்விட்டி வந்து இப்போ ரிசல்ட்ஸ் வர வர இங்கே வந்து கம்பெனிஸ்லாம் இப்போ ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ இதுலேருந்து கொஞ்சம் ஃபண்ட் மூவ் ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு சப்ளை வந்து அந்த பக்கம் விற்றுட்டு, இப்போ ஏன்னா கோல்டில் ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்களா, சில்வர் கோல்டில் ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து மார்க்கெட்டில் வாங்க ஆரம்பிப்பாங்க.
ம். ஈக்விட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ஸோ இப்போ இப்படி பண்ணும்போது என்னன்னா கொஞ்சம் ஒரு நார்மல்சி வர ஆரம்பிக்கும். அங்கே கொஞ்சம் ப்ரைஸ் வந்து ஸ்டெபிளைஸ் ஆக ஆரம்பிக்கும், இங்கே ஏற ஆரம்பிக்கும். ஸோ இப்போ அப்படி தான் பார்க்கணும். ஸோ இப்போ ஸ்டார்ட் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக ப்ளே பண்ணணும்.
நீங்கள் என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்கீங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி கோல்டு வாங்கி வச்சுருக்கீங்கன்னா ஹோல்ட் பண்ணிட்டு அப்படியே இருக்கலாம். இப்போ இனிமேல் தான் வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு லாட்டில் நீங்கள் வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஸோ இந்த கோல்டு சில்வர் ப்ரைஸஸை சுற்றி இவ்வளோ அன்சர்டனிட்டிஸ் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் இந்த டிமாண்டும் அதிகமாகவே இருக்குது, இன்னொரு பக்கம் இந்த சப்ளை வந்துட்டு ஷார்ட்டேஜில் இருக்குது. ஸோ திடீர் திடீர்னு ப்ரைஸ் கரெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ யாராவது ஒரு ஸ்டேபிளான இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த வொலாட்டிலிட்டிலாம் அவாய்ட் பண்ணிட்டு எனக்கு வேறு என்ன ஆப்ஷன்ஸ் சார் இருக்குது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு?
சி இப்போ இப்போ வந்து அவங்க ஒரு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா they can go for balanced advantage fund or multi asset fund. Okay, multi asset ஃபண்டில் ஏன்னா இப்போ இந்த சில்வர் கோல்டு ரேலி வந்து டெம்பரரியாக தான் இது ஸ்டாப் ஆயிருக்கு. ஓகே, ஏன்னா இது வந்து இந்த ரேலி வந்து இந்த வருஷம் ஃபுல்லாக போகும், அதாவது நெக்ஸ்ட் இயர் ஃபுல்லாக போகுங்கிற மாதிரி தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ லம்சம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க மல்டி அசெட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை balance advantage, aggressive advantage, I mean aggressive hybrid ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அங்கே வந்து டைனமிக்காக அவங்க வந்து அசெட் கிளாஸ் கூட மூவ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி அது மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இல்லைனா டைரக்ட் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறோம், லார்ஜ் கேப்பில் இப்போ இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா லார்ஜ் கேப் தான் இப்போ ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸ்மால் அண்ட் மிட் கேப் இன்னுமே கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம எடுக்கலாம். ஹை ரிஸ்க் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் இப்போ என்ட்ரி பண்ணலாம். ஏன்னா அவங்க ஒன் இயராக வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஃபாலோ ஆகியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க aggressive investors small and mid கேப்பில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். மீடியம் ரிஸ்க் பண்ணுறவங்க வந்து ஒரு லார்ஜ் கேப்பில் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் ரிஸ்க் கம்மியாக தான் வேணும்னு நினைக்கிறவங்க பேலன்ஸ் அட்வான்டேஜ் இல்லைனா அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்டில் போட ஆரம்பிக்கலாம்.
ஸோ இப்போ அந்த கோல்டு ப்ரைஸுடைய ரேலி வந்துட்டு ஒரு டெம்பரரியான பாஸ் தான் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த பாஸ் வந்துட்டு எவ்வளோ நாள் நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம், இல்லை அதுக்கப்புறம் எப்போ ஏறும், ஸோ எவ்வளோ ஏறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் சார்?
அதாவது இப்போ நெக்ஸ்ட்டு அந்த கொரியாவில் வந்து ஜின்பிங்கும் மீட் நடக்க போகுது.
ஒரு மீட் இருக்கு.
ஸோ அது எல்லாமே இப்போ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ.
ஓகே,
ஓகே, இப்போ இப்போ வரைக்கும் அவங்களோட அவங்களோட ஃபீலிங்ஸ், அதாவது என்ன சொல்கிறது, மூட் ஆஃப் the ரூம்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி பார்க்கும்போது ரெண்டு பேருமே வந்து looks like they want to go smoother. So அப்படி தான் இப்போதைக்கு தெரியுது. ஸோ அவங்க அந்த கொரியாவில் வந்து அவங்களோட டாக்ஸ் எப்படி வருதுங்கிறத பொறுத்து தான் இந்த இது இருக்குது மேடம். ஸோ எப்படி இருந்தாலுமே வந்து இப்போ ஸ்டாக் மார்க்கெட் ரேலி நடக்க நடக்க அங்கே வந்து ப்ரைஸ் வந்து ஏறாது. இப்போ திருப்பி வேறு ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுனா தான் திருப்பி ப்ரைஸ் ஏற ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ குவார்ட்டர்ஸ் வந்து கொஞ்சம் குவைட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த டாக்ஸ் வச்சு தான். அதேமாதிரி அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஹமாஸும் வந்து இஸ்ரேல் அவங்களும் வந்து ஒரு மாதிரி ஒரு செட்டிலிங் ஸ்டேட்டுக்கு வந்து பாடிஸ்லாம் வந்து திருப்பி ரிட்டர்ன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
செட்டில்மெண்ட்டுக்கு வந்தாச்சு.
ஸோ அது மாதிரி அங்கேயும் கொஞ்சம் கூலிங் எஃபெக்ட் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி ரஷ்யா யுக்ரைனும் கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப இது இல்லாமல் நடந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக நட விஷயங்கள் நடந்து நடந்துட்டு இருக்கிறதுனால தான் கோல்டு அண்ட் சில்வர் வந்து இறங்கியிருக்கு. பட் இப்போயுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபார்ட்டி எயிட் போச்சு சில்வர். ஓகே, நல்லா லோ அடித்தான், அடிச்சுட்டு கீழே போயிடுவான் அப்படின்னு நினச்சோம், பார்த்தா ஃபார்ட்டி எயிட்லேருந்து திருப்பி ஃபார்ட்டி நைன் வந்துட்டான்.
ஃபார்ட்டி நைனுக்கு
ஸோ இப்போ எப்படி இருக்குன்னா இனிமேல் கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகி இப்படியே தான் இருக்கும். ஏறவும் ஏறாது, இறங்கவும் இறங்காது. அக்யூமுலேட் பண்ணுறவங்க அக்யூமுலேட் பண்ணலாம். But it all again depends on நம்ம ரெண்டு பண்ணையாரை வச்சு தான். <laughs> ஸோ அதை வச்சு தான்.
ஓகே, ஸோ அடுத்த ரெண்டு குவார்ட்டர்ஸ்க்கு இந்த ஸ்டெபிலிட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் தான் ரேலியானது தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி Sir.
thanks.
Thank you.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.